Metro PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் மீட் பண்ணி போகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய மன்னார்குடி ஐயா பெருகவாழ்ந்தான் மண்ணுக்குண்டான ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து 2026 இந்த புத்தாண்டு 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யார் யார் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் வந்து சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அடுத்த ராசி விருச்சக ராசி, அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
விருச்சகம் என்பது பொதுவாக தர்மத்தின் கோட்டைன்னு சொல்லுவார்கள்.
ம்
அதில் பிறக்கிறவங்க 9 பேரோட, 8 பேரோட, 7 பேரோட, 5 பேரோட பிறப்பார்கள்.
ம்
அதில் வந்து அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அனைவருக்கும் அந்த விருச்சக ராசிக்காரர்கள் எல்லா கடமைகளையும் செஞ்சிருவாங்க. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மாமனுக்கு, மைத்துனனுக்கு, ஊரானுக்கு, உரமுறையானுக்கு, வர்றவன் போகிறவன் ரோட்டில் நிற்கிறவனுக்கெல்லாம் தர்மம் செய்கிற ஒரு தர்ம சத்திரம் விருச்சக ராசி.
ம் ம்
செஞ்சு போட்டு அவங்களாலே கெட்ட பேர் வரும், அவங்களாலே ஆபத்து வரும். அவர் யாருக்கு செஞ்சாரோ அவங்களாலேயே இவர் குடும்பமும் கெடும்.
ம் ம் ம்
இப்படி ஒரு நிலை உண்டு. கணவன் மனைவி அடிப்படைகளில் இந்த விருச்சக ராசிக்கு மகர ராசியில் மனைவியாகவும், மேச ராசி மனைவியாகவும்,
ம் ம் ம்
கடகராசியில் மனைவியாகவும் அமைஞ்சா யோகம்.
ம்
அது இறைவன் எழுதின வழி. கணவன் மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு நம்ம சேசுதாஸ் பாடியிருக்கார். அந்த மாதிரி கண்ணதாசன் வரிகள் இருந்தாலும் அந்த மாதிரி தான் அது நடக்கும்.
ம் ம்
விருச்சிக ராசிக்காரவர்கள் ஊர் விட்டு ஊர் போய் வாழணும். தாய் தந்தையோட சேர்ந்து இருக்க முடியாது.
ம்
சேர்ந்திருந்தால் தந்தைக்கு ஆபத்து, தாய்க்கு ஆபத்து, மாமனுக்கு ஆபத்து.
ஆபத்து. ம்
அதனால இவன் என்ன பண்ணுவான், ஒரு 10 வயசோட ஊரை விட்டு ஓடி போயிடுவான். ஒரு 4 வருஷம் மெட்ராஸில் கிடப்பான், 3 வருஷம் கேரளாவில் கிடப்பான், அப்புறம் வருவான், அம்மாவை மடக்கி போடும்.
ம் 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 ம்
மறுநாட கொண்டாந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வர்றமான்னு ஓடி போயிடுவான்.
ம் ம்
மறுநாட ஓடி போயிடுவாங்க, மறுநாட வந்து ஓடி போயிடுவான். விருச்சிக ராசிக்காரன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அம்மாவும் அப்பாவும் நோயாளியாக இருப்பாங்க.
ம்
விருச்சிக ராசிக்காரவர்கள் ஊரை விட்டு வெளியே போய்த்தாங்கன்னா இவர் ரெண்டு பேரும் சௌரியமாக இருப்பாங்க.
ம்
ஏன்னா அவனுடைய 8ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு 8வது வீடு, அது தேழு.
ம் ம் ம்
அப்போ மனகாரன் என்ற சந்திரன் 8ஆம் இடத்துல மறைகிறான்.
ம்
இந்த மறையிறதுனால இவனுக்கு கோட்டை வருது, குஞ்சு வருது, நாட்டை எழுதி கொடுக்க போகிறான், ஊரில் பதவி கிடைக்குது சொல்கிறெல்லாம் பொய்.
ம் ம் ம்
ஆனால் இவனுக்கு எவ்வளவு தேடினாலும் ஊரில் கொடுத்துருவான், ஏமாந்துருவான். விருச்சிக ராசிக்காரன் கொடுத்து ஏமாந்துடணும், அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்காரவோ காமம் கொண்டவர்கள், பெண் மீது ஆசை, மண் மீது ஆசை, ரெண்டும் தான்.
ம் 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 ஏமாந்துரும். ம் ம்.
அதுக்காக கோட்டை கட்டணும், ஊரை வளைக்கணும், ஒருத்தனை ஏமாற்றணும், அவனுக்கு வீட்டில் போய் திருடி கொண்டாடணும், ஆடு மாட்டை பிடிக்கணுங்கிற எண்ணம் அந்த விருச்சிக ராசிக்காரனுக்கு இருக்காது.
ம்.
விருச்சிக ராசிக்காரன் நேர்மை, நீதி, நியாயம் கொண்டவன்.
ம்.
யார் வீட்லேயும் கை வைக்க மாட்டான். நேர்மையை பேசுவான், எதிர்த்து பேசுவார்கள். விருச்சிகராசிக்காரர்களது அமைதியாக கிணத்து தண்ணி மாதிரி கடப்பார்கள். விருச்சிகராசிக்காரர்களை தூண்டிவிட்டால் புயல் மாதிரியும் பாம்பு மாதிரியும் படம் எடுத்து கொத்துவார்கள்.
ம்.
இவர்களை கெட்டவர்கள் என்று சில பேர் சொல்வார்கள். பொய்.
ம்.
ஏன் என்றால் செவ்வாய் என்பது ஒரு நெருப்பு.
ம்.
அந்த நெருப்பு, செவ்வாய் என்பது பூமிகாரன். அவர்களுக்கு பூமியெல்லாம் உண்டு.
ம்.
நெருப்பு மாதிரி பாய்வார்கள், ஆனால் அமைதியாக இருப்பார்கள்.
ம்.
சிந்தனையாளர், கற்பனை வளம் கொண்டவர், திறமைச்சாலி, புத்திச்சாலி, காமம் கொண்டவர், கலையை விரும்புவார்கள், ஒரு இயற்கையை ரசிப்பவர்கள், ஒரு அழகை ரசிப்பவர்கள், எல்லாரையும் மதிக்க தெரிந்தவர்கள்.
ம். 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 ம்.
ஆனால் பெரிய மனுஷன் சின்ன மனுஷன்லாம் கிடையாது. அவர்கள் விருச்சிகராசிக்கார கூட ரெண்டு விஷயம் இருக்குது. நீனும் 10 மாதம் நானும் 10 மாதம், உனக்கு என்ன நான் அடிமையாகணும், உனக்கு ஏன் வழி தாழ் பணியணும் அப்படிங்கிற ஒரு எதிர்நோக்கத்தை பயன்படுத்தி வச்சிருப்பார்கள்.
ம்.
யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். நான் வில்ல, நான் கோட்டையில் இருக்கிறேன், நான் 50 வேலி பராசாருன்னா கூட அவன் பயப்பட மாட்டான்.
ம். ம். பயப்பட மாட்டேன்.
விருச்சக ராசிக்காரன் யாருக்கும் பயப்பட மாட்டான்.
ம்.
நேர்மை, நீதி, தர்மம், கடவுளுக்கு பயப்படுவான், நியாயத்துக்கு பயப்படுவான், நீதிக்கு பயப்படுவான்.
ம். ம். ம்.
ஆனால் மனிதனுக்கு பயப்பட மாட்டான். அப்படியாப்பட்ட வல்லமை படைத்தவர்கள் தான் விருச்சக ராசி.
ம்.
அந்த ராசியில் பிறந்தவர்கள் சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட மாட்டார்கள்.
ம்.
சிந்தனையாளர்கள். மரமட்டை வைப்பது, தோட்டம் போடுவது, நிலபலம் வாங்குவது, விவசாயம் பார்ப்பது, தாய் தந்தை பார்ப்பது, அண்ணன் தம்பிக்கு செய்வது, அக்கா தங்கச்சிக்கு செய்வது, மாம மச்சினனுக்கு செய்வது, உரமுறைக்கு செய்வது, இவர் தேடிய அனைத்து சொத்தையும் மற்றவர்களுக்கு கொடுத்து அன்னதானம் பண்ணி இவர் வெறுமனிதனாக, ஒரு வெறுமனிதனாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
ம். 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 ம்.
அவர்கள் தான் விருச்சிகராசி.
விருச்சிக ராசி.
மூளை முடுக்கில் இருக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளும் சட்டத்துறையில் இருக்கும் காவலர்களும் பெரிய பெரிய தர்ம சிந்தனை செஞ்சு விட்டு தான் கஷ்டத்தில் இருப்பார்கள்.
ம்.
அவர்கள் தான் விருச்சிகராசி. இன்னைக்கு உலகத்தை எடுத்துக்கிட்டால் எல்லா ஆஃபீஸ்லையும் எல்லா அரசியல்லையும் விருச்சகராசிக்காரர்கள் நிறையா இருப்பார்கள்.
ம்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் மந்திரியாக கூட நிறைய பேர் இருப்பாங்க, சட்டத்துறையில் இருப்பாங்க, பெரிய பெரிய அரசாங்கத்துக்குள்ள அதிகாரியாக ஆசிரியராக பணியாற்றுவார்கள்.
ம். ம்.
எல்லார் குடும்பத்திலையும் அந்த விருச்சக ராசிக்காரை பார்த்தா தர்ம சிந்தனை. அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோடு தான் இருப்பார், எல்லாத்தையும் இழந்துருவார்.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட இறக்கம் இருக்குது, நியாயம் இருக்குது, நீதி இருக்குது, மின்கோபம் இருக்குது, பிடிவாதம் இருக்குது.
ம். ம்.
இத்தனை இருக்கிறதுனால அவர் எல்லாத்தையும் இழக்கிறார்.
ஓகே.
சில பேர் மௌனமாக இருந்துக்கிட்டே சொத்தை சத்துருவாங்க.
கோட்டையை கட்டிடுவாங்க. ஆனால் அடுத்தவனுக்கு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான். ஆனால் விருச்சக ராசிக்காரர்கள் அண்ணன் தண்ணின்னா ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்து போய் சாப்பிட்டு போ, இல்லைன்னா இந்த ஒரு மரக்கா அரிசி தரம் கொண்டுக்கிட்டு போ, இல்லைன்னா இந்த இது 10 தேங்காய் பறிச்சு தரம் கொண்டுக்கிட்டு போ, ஏதோ கையில் கொடுத்து அனுப்பணும்.
ம் ம் ம்
அவர்கிட்ட கேட்டு இழந்தவர்கள் சரித்திரத்தில் இல்லை.
ம்
எதை கேட்டாலும் கொடுப்பார்கள், உயிரை கேட்டாலும் கொடுப்பார்கள், இறக்க முடியாத உயிரை.
ம்.
அதனால் நீதி, நேர்மை, தர்மம், நியாயம், அன்பு, அரவணை, அடக்கம், ஒடுக்கம், மரியாதைக்கு கட்டுப்பட்டவர்கள் விருச்சக ராசி என்று முடிக்கிறேன்.
சூப்பர், ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசிக்கு.
ஆமாம்.
அடுத்த ராசி தனுசு ராசி.
ஆனால் விருச்சக ராசிக்காரன் விரும்ப வேண்டிய தெய்வம்
ம்
குரு பகவான்,
ம்
சரணம் ஐயப்பன்,
ம்
பழனி ஆண்டவன்,
ம்
ஆத்தோரம் குளத்தோரம் இருக்கிற பகவான் ஈஸ்வரன், இவர்களை கும்பிட்டால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் விருச்சக ராசிக்கு.
ம். சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக சொன்னீங்கய்யா.
இதுதான் உண்மை. ஆமாம்.
அடுத்த ராசி தனுசு ராசி எப்படி இருக்க போகுது 2026?
அதில் விருச்சக ராசிக்கு ஒரு விஷயம் இருக்கு.
ம்
காமேஸ்வரம்னு நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கிட்ட இருக்கு.
ம்
அந்த ஊரில் கடல் ஓரமாக காமேஸ்வரத்தில் அலை அடிக்கும்.
ம்
அங்கே அந்த வாசல்லையே கொண்டாந்து அங்கே இருக்கிற ஈஸ்வரனுக்கு போய் அர்ச்சனை பண்ணால் யோகம்.
ம் ம் ம். யோ.
அங்கே தான் தர்ப்பம் கொடுப்பாங்க.
ம். காமேஸ்வரத்தில்.
காமேஸ்வரம்னா நம்ம வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் திருப்பூண்டி, வேளாங்கண்ணி, சிந்தாமணி, காமேஸ்வரம்.
ம் ம்
இங்கிட்டு பூவா தேடி, நான் கூட ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன்.
ம்.
பூவா தேடி முன்னாலே பொட்ட பிள்ளை பின்னாலே போகிற பாதை சரியா ஓடி போவோம் வாரியா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அலை ஓசை கேட்குது அன்னை வேளாங்கண்ணியிலே மலர்வாசம் வீசிதே மாதா உன் வாசலிலே, அந்த பாட்டு நான் தான் எழுதியிருக்கிறேன்.
<laughs> சரி, எழுந்திருக்கீங்க.
அந்த கடலை பார்த்து. அதனால அந்த கோயிலுக்கு போகிறது நல்லது. விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க வளமுடன், சீரோடு சிறப்போடு விருச்சக ராசிக்காரர்கள் வாழட்டும் இந்த 2026. வணக்கம்.